எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நடிகை பிரியா ஆனந்த் இருக்காங்களே, அவங்க வெளியிட்டிருக்க வீடியோ தான் தற்போது சமூக வலைதளத்தை பயங்கர வைரலாக பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. என்னடா இது, ஏதாவது நடிகைகளோட லீக்டு வீடியோ கூட வந்துட்டு இவ்வளோ ஆபாசமா இருக்காதுப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த அளவுக்கு பயங்கரமா உச்சக்கட்ட கவர்ச்சியில இறங்கிட்டாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஏன் இவ்வளோ கவர்ச்சியா இருக்காங்க, இவ்வளோ ஓப்பன் டைப்பா இருக்காங்க, இருந்தாலும் எதுக்குப்பா உங்களுக்கு படம் வாய்ப்புலாம் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா எனக்கும் அதாங்க சுத்தமா புரியல. ஆரம்பத்துல இருந்து பிரியா ஆனந்த் வந்துட்டு ஏகப்பட்ட படங்கள் தமிழ்ல நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா எந்த படத்துலயுமே வந்துட்டு இவங்களை அந்த அளவுக்கு கவர்ச்சியா வந்துட்டு நடிக்க வைக்க யாருமே யூஸ் பண்ணவே இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சின்ன சின்ன படத்துல மட்டும் தான் நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. பெரிய ஹீரோ படத்துல எதுலுமே இவங்க நடிக்கிற மாதிரி கிடையாதுங்க. ஏன் சமீபம் இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி லியோ படத்தை நடிச்சிருந்தாங்க. அதுவுமே வந்து ரொம்ப சின்ன கதாபாத்திரம் தான். இவங்க பார்க்க ரொம்ப அழகா இருக்காங்க, ஒரு ஹீரோயின் மெட்டீரியல் தான். பட் இருந்தாலுமே வந்துட்டு பெரிய நடிகர்களுக்கு ஹீரோயினா இவங்களை வந்துட்டு இப்போ வரைக்கும் யாருமே அப்ரோச் பண்ணவே இல்லை. சரி, அது ஒரு பக்கம் வந்துட்டு போகுது கருதம். இவ்வளோ கவர்ச்சியா இவ்வளோ ஆபாசமா இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வீடியோ போடுறாங்க, இவங்களை ஏன்னா படத்துல கவர்ச்சியா பயன்படுத்த மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அதுவுமே தெரியலையே. இப்போ வரைக்கும் எந்த படத்துலையும் இவங்களை வந்துட்டு அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய அளவில் கவர்ச்சியா காட்டவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இப்போ இவங்க வெளியிட்டிருக்க வீடியோ பார்த்தா படத்துல வந்துட்டு செமி நியூடா நடிக்க சொன்னா கூட தயார் தான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் எந்த டேரக்டருமே இவங்களை அந்த அளவுக்கு வந்துட்டு கவர்ச்சியா படத்தில் பயன்படுத்த மாட்டாங்க. மேபி கவர்ச்சியா பயன்படுத்தினா கூட இவங்களுக்கு ஒன்று ரெண்டு பட வாய்ப்புகள் நிறைய வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அப்படியும் பயன்படுத்த மாட்டாங்க. ஸோ பொறுத்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கி இருந்து பயங்கரமான வீடியோக்களை வெளியிடுவதை வந்துட்டு தற்போது பிரியா ஆனந்த் ஈடுபட்டு இருக்காங்க. இப்படியே போச்சுன்னா சொல்றதுக்கு இல்லை, அவ்வளவுதான். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு.